வேலூர் மாவட்டம் பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனை, ராகு கால பூஜை. வேலூர் மாவட்டம் செங்காநத்தம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பைரவர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் பல்வேறு வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறுவதாக அப்பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளி மாநிலத்தவரும் அந்த கோயிலுக்குள் சென்று தங்கள் வேண்டுதலையும் அதற்காக பூஜைகளையும் நடத்தி வருவது வழக்கம். அதன் அடிப்படையில் பாண்டிச்சேரி முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு அவருக்கு வாய்ப்பு கிடைத்து வெற்றி பெறவும் என்ஆர் காங்கிரஸ் மீண்டும் அங்கு ஆட்சி அமைக்க வேண்டி காலபைரவருக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் யாக பூஜைகள் மேற்கொண்டார். அங்கு அமைக்கப்பட்டிருந்த காலபைரவர் சிலைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு யாகசாலையை சுற்றி வந்து தனது வேண்டுதலை நிறைவேற்றினார். அப்பொழுது செங்காநத்தம் ஆலயத்தின் நிர்வாகியான பரத் அவருக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். காலபைரவர் ஆலய நிறுவனருமான பகவதி சித்தர் அவருக்கு பரிவட்டம் கட்டி பூஜை பொருட்களை வழங்கினார். பின்னர் அங்குள்ள தபோவனம் ஒன்றில் அமைந்துள்ள பாதாள லிங்கத்தை வணங்கி அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்.
ராகி தேவியை நமஹ. கற்பூர நீராஜனம்.